பிக் பாஸ் நிகழ்ச்சியை தடை செய்ய வலியுறுத்தி தமிழக வாழ்வுரிமை கட்சி சார்பில் இன்று மாலை ஆர்ப்பாட்டம் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் பிக் பாஸ் நிகழ்ச்சி நடைபெறும் சென்னை செம்பரம்பாக்கம் பகுதியில் உள்ள தனியார் பிலிம் சிட்டி நுழைவாயில் முன்பு பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. இது தொடர்பான காட்சிகளை நாம் திரையில் பார்க்கிறோம். தொடர்ந்து கூடுதல் விவரங்களை வழங்க இணைகிறார் எமது செய்தியாளர் சதீஷ்குமார். சதீஷ்குமார், வணக்கம். தற்பொழுது பாதுகாப்பு பணியில சுமார் எத்தனை போலீசார் அங்கு ஈடுபடுத்தப்பட்டிருக்காங்க? நிகழ்ச்சியோட தயாரிப்பு நிறுவனம் தரப்பிலிருந்து ஏதேனும் விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கிறதா? விரிவான தகவல்களை பதிவு பண்ணுங்க.
தனியார் தொலைக்காட்சியில் வெளியாகி வரும் பிக் பாஸ் நிகழ்ச்சியை தடை செய்ய கோரி தமிழக வாழ்வுரிமை கட்சி சார்பில் இன்று மாலை ஆர்ப்பாட்டம் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதற்காக அந்த கட்சி தொண்டர்கள், நிர்வாகிகள் பலர் இங்கு செம்பரம்பாக்கம் பகுதியில் கூடி வருகின்றனர். இந்த நிலையில் அந்த பிலிம் சிட்டி முன்பு அசம்பாவிதம் ஏதும் ஏற்படாமல் இருக்க துணை கமிஷனர் தலைமையில் இருநூறுக்கும் மேற்பட்ட போலீசார் பேரிகார்டுகள் மற்றும் தடுப்புகள் வைத்து பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. குறிப்பாக தற்போது அந்த ஈவி அந்த பிலிம் சிட்டி எதிர் திசையில் உள்ள குத்தம்பாக்கம் பேருந்து நிலையம் செல்லக்கூடிய நுழைவாயிலில் ஆர்ப்பாட்டம் நடத்த அனுமதி அளிக்கப்பட்டுள்ள நிலையில் தற்போது தமிழக வாழ்வுரிமை கட்சி நிர்வாகிகள் அதிக அளவில் இங்கு கூடி வருகின்றனர். அதன் தலைவர் வேல்முருகன் இன்னும் சற்று நேரத்தில் இங்கு வந்து ஆர்ப்பாட்டத்தை தொடங்கி கண்டன உரை நிகழ்த்தியுள்ளார். தற்போது அதிக அளவில் தொண்டர்கள் இங்கே கூடியுள்ள நிலையில் இந்த தொண்டர்கள் அந்த பிலிம் சிட்டிக்குள் புகுந்து விடாத வகையில் ஏராளமான தடுப்புகள் அமைக்கப்பட்டு இருநூறுக்கும் மேற்பட்ட போலீசார் தொடர்ந்து தீவிர பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் இந்த படப்பிடிப்பு தளத்தில் தொடர்ந்து படப்பிடிப்புகள் நடந்தாலும் அதற்கான உரிய அடையாள அட்டைகள் காண்பித்த பிறகே காலை முதல் அனுமதிக்கப்பட்டு வந்து வருகின்றனர். தற்போது ஆர்ப்பாட்டம் தொடங்கக்கூடிய நிலையில் தற்போது இந்த பிலிம் சிட்டிக்குள் செல்லக்கூடிய ஊழியர்கள் யாரும் அனுமதிக்கப்படவில்லை. தொடர்ந்து அந்த பகுதி முழுவதும் கதவுகள் மூடப்பட்டு இரும்பு தடுப்புகள் வைத்து தொடர்ந்து பாதுகாப்பு பணியில் போலீசார் ஈடுபட்டு வருகின்றனர். தமிழக வாழ்வுரிமை கட்சியினர் இன்னும் சிறிது நேரத்தில் இங்கு ஆர்ப்பாட்டத்தை தொடங்க உள்ள நிலையில் ஆர்ப்பாட்டம் நடக்கக்கூடிய இடத்திற்கும் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். தற்போது ஆர்ப்பாட்டம் நடக்கக்கூடிய பகுதி பூந்தமல்லி பெங்களூரு முக்கிய தேசிய நெடுஞ்சாலை என்பதால் இந்த பகுதியில் போக்குவரத்து நெரிசல் மற்றும் அசம்பாவிதம் ஏதும் ஏற்படாமல் இருக்க போக்குவரத்து போலீசாரும் பல்வேறு பகுதிகளில் ஆங்காங்கே தடுப்புகள் அமைத்து தீவிர பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். தொடர்ந்து இந்த பகுதியில் அசம்பாவிதம் ஏதும் ஏற்படாமல் இருப்பதற்காக போலீசார் அதிக அளவில் இங்கு குவிக்கப்பட்டு வருவதால் இந்த பகுதியில் பரபரப்பான சூழல் காணப்பட்டு வருகிறது.
நன்றி சதீஷ்குமார் உங்கள் விரிவான தகவல்களுக்கு.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட் இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.